சினிமாவுக்கும் அரசியலுக்கும் என்ன வித்தியாசம்? சினிமாவுக்கு நாம் காசு கொடுப்போம், அரசியலுக்கு நாம் காசு வாங்குவோம். நீங்கள் இப்படிப்பட்டவங்களா, உங்கள் உங்கள் படத்தை போய் காசு கொடுத்து பார்த்தேனே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்போம். நீ இப்படிப்பட்டவனா, உனக்கு போய் நான் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டேனே அப்படின்னு நம்ம எப்பவும் கேட்கவே மாட்டோம். சினிமாவுக்கு அரசியலுக்கு என்ன வித்தியாசம்? அங்கே காசு அவங்க கொடுக்குறாங்க, அதனால் கம்முன்னு போகிறோம். இங்கே காசு நான் கொடுக்குறேன், அதனால தான் நான் சத்தமாக கேள்வி கேட்குறேன். ஆனால் ரெண்டு நாளையும் பாதிக்கப்படுறது யார்? நம்ம தான். அது கற்பனை உலகம், அது பொழுதுபோக்கு. இது நம்மளே நம்மளை தொலைக்கிற ஒரு அதிகாரம். எந்த வீடு கட்டினாலும் வரி கட்டுறோம், அதுக்குண்டான அதுக்குண்டான அதிகப்படியான வரியை தேவையில்லாத அரசியல்வாதிகள்கிட்ட தொலைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. காசு கொடுத்து படம் பார்த்தேனே அப்படின்னு ஒருத்தனை கேள்வி கேட்குறது தான் தெரியுது. அவன் நல்லவனாக இருந்தால் நமக்கு என்ன, கெட்டவனாக இருந்தால் நமக்கு என்ன?